அறியாமல் செய்யும் பாவங்களுக்கு பிராயச்சித்தம் என்ன?
இப்போ ஜென்ரலா வந்து நம்ம ஆற்றுல ஏதாவது ஹோமம்லாம் நம்ம பண்ணும் பொழுது இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சு செய்கிற பாவம், தெரியாத செய்கிற பாவத்துக்கு எல்லாமே பிராயச்சித்தங்கள் அந்த ஹோமத்தில் வந்து நம்ம சங்கல்பம் பண்ணும்போது பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், அந்த கோவிலில் வந்து ஏதாவது ஒரு கைங்கரியம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோவிலுக்கு நீங்கள் இதை பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்ம வந்து ஒரு இல்லாதப்பட்டவர்களுக்கு குழந்தைகளை படிக்க வைக்கிறதோ, இல்லை அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு வாடகை கொடுக்கறதோ, ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயத்த கைங்கரியமாக செய்கிறோம் இல்லையா, ஒரு உதவி. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க கேட்கல, பட் நம்மளா செய்யக்கூடிய உதவிகளுக்கு பேரு பிராயச்சித்தம். இது நம்ம அறியாமல் செய்த பாபங்கள், தெரியாமல் செய்த பாபங்களுக்கு இந்த கைங்கரியங்கள் எல்லாமே வந்து ஒரு கோவில் பெருக்கிறதா இருக்கட்டும், ஒரு இறை பணியில நம்ம வந்து போய் அதுல கலந்துக்கிறதாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலும் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களுக்கு இது பிராயச்சித்தங்களாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.